Hello friends, welcome to newstamilonline. மனிதனா பிறவி எடுத்து அற்புதமான இந்த ஒரு பிறவிய நல்லதுக்கு பயன்படுத்தாம வாழ்ற, தனக்கும் இந்த சமுதாயத்துக்கும் பயன்படாம சமுதாயத்துக்கு அடிமையாகி மதுவுக்கு அடிமையாகி தான் மட்டும் அதுக்கு அடிமையாகாம பிறருக்கும் அதை வற்புறுத்தி குடிக்க வச்சு குடும்பங்களையும் சமுதாயத்தையும் சீரழிக்கும் மானுடர்களுக்கு நரகத்துல அளிக்கப்படுற தண்டனைகள் தான் பரிபாதனம். இங்க பரிபாதமா நரகத்துல இருக்கிற யமன் இறந்து யமலோகம் வர ஜீவன்களுக்கு ஒரு விசேஷமான பானத்தை அருந்த கொடுப்பாங்க. எப்படி பூமியில மருவ விரும்பி சுவைச்சு அனுபவித்து அந்த ஜீவன் குடிச்சதோ அதே மாதிரி இந்த பரிபாதன நரகத்துல கொடுக்கப்படுற விசேஷ பானத்தையும் அந்த ஒரு ஜீவன் பருகணும். இந்த விசேஷ பானத்துல ஒரே ஒரு மூலப்பொருள் மட்டும்தான் இருக்கும். அதுதான் அதீத வெப்பத்தினால காய்ச்சப்பட்ட நெருப்பு குழம்பு. மேல் துவாரங்கள்ல தொடங்கி கீழ் துவாரங்கள் வழியா நெருப்பு குழம்பு வெளியேற வரைக்கும் அந்த ஜீவனை சித்திரவதை செஞ்சு யமன் குடிக்க வைப்பாங்க. அதுக்கு அடுத்த நொடியே தண்டனைகளோட வீரியத்தை பார்த்த கருடனோட முகம் கொஞ்சம் மாற இதை தெரிஞ்சுக்கிட்ட விஷ்ணு பகவான் ஒரு சின்ன புன்னகையோட மேலும் பேச தொடங்குறாங்க. இதை விட பயங்கரமான தண்டனைகளை யமன் பட்டியலிட்டு வச்சிருக்காங்க. அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளாரி போகலாம். நம்ம பார்க்க போற முதல் நரகம் கும்பிபாகம். இந்த நரகத்துல பிரம்மாண்டமான மரங்களை வெட்டி அந்த மரங்களை விறகுகளாக்கி அதுல நெருப்பு மூட்டி அந்த நெருப்புக்கு மேல அதி பயங்கரமான ஒரு பாத்திரங்களை வச்சு அதுல எண்ணெய நிரப்பி ஆயிரக்கணக்கான ஜீவன்களை அதுக்குள்ள ஒரே நேரத்துல போட்டு யமன் வறுத்தெடுப்பாங்க. பூமியில தன்னோட நாவின் சுவைக்காக விலங்குகளை வதச்சு சித்திரவதை செஞ்சு கொன்னு சாப்பிடுற பாவிகள் அடையிற தண்டனைகள் தான் இந்த கும்பிபாகம். விலங்குகளை வதச்சு எப்படியெல்லாம் எண்ணெயில போட்டு சமைச்சு சாப்பிடுறாங்களோ அதே மாதிரி இந்த நரகத்துல ஜீவன்களை எண்ணெய் குப்பரையில போட்டு வறுத்தெடுத்து சித்திரவதை செஞ்சு அந்த விலங்குகள் அனுபவிக்கிற அதே வலி வேதனைய மனுஷங்களையும் உணர வைப்பாங்க. இதுக்கு பேர் தான் கும்பிபாகம். ரெண்டாவது நரகமா நம்ம பார்க்க போறது கௌரவம். இந்த நரகத்துல மிகப்பெரிய சூலங்களை செங்குத்தா நிக்க வச்சு பாவிகளோட அடிப்பகுதிய சூலங்களால குத்தி மேல் வாய் வழியா சூலம் வெளியே வர்ற மாதிரி அப்படியே பல நாட்களுக்கு விட்டுருவாங்க. வலியால அந்த ஜீவன் நகரவும் முடியாம வெளியே வரவும் முடியாம சித்திரவதையை இந்த ஒரு நகரத்துல அனுபவிக்கும். பிறர் குடும்பங்களை அழிச்சு கெடுத்து அவங்க பொருட்களை பறிச்சு அவங்கள கஷ்டப்படுத்துற பாவிகளுக்கு நரகத்துல கிடைக்கப்படுற தண்டனை தான் இந்த ஒரு கௌரவம். ஆண் பெண் பாகுபாடின்றி பாவங்கள் செஞ்ச எல்லாரையுமே இந்த ஒரு நரக தண்டனை அளிக்கப்படும். மூன்றாவது நகரம் கிருமி போஜனம். அடுத்தவங்கள பட்டினி போட்டு அவங்களோட உழைப்ப சுரண்டி சாப்பிடுற பாவிகளுக்கும் கடமைகளை பின்பற்றாம சோம்பேறித்தனமா இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கிற நரக தண்டனைகள் தான் இந்த கிருமி போஜனம். நரகத்துல ஜீவன்களை ஒரு நிலையான இடங்கள்ல கட்டி போட்டு தேகத்தை துளைச்சு உண்ணக்கூடிய பூச்சிகளையும் புழுக்களையும் ஜீவன்கள் மேல யம தர்மராஜா விட்டுருவாங்க. புழுக்களும் பூச்சிகளும் அணு அணுவா இந்த ஜீவன்களோட உடல்களை துளைக்க ஆரம்பிக்கும். ஜீவன்களோட உடல்கள் துண்டு துண்டா துளைக்கப்படும். நான்காவது நரக தண்டனைகள் தான் அந்தாமிஸ்ரம். பூமியில வாழும் காலத்துல கணவன் அல்லது வேற மாற்றான்களுக்கு முந்தானை விரிக்கிற மனைவிக்கும் மனைவிக்கே துரோகம் செய்யற கணவர்களுக்கும் அளிக்கப்படுற இந்த நரக தண்டனைகள் தான் அந்த மிஸ்ரம். இந்த நரகத்துல ஜீவன்களை இருள் நிறைந்த ஒரு இடத்துல விட்டுருவாங்க. சுத்தி எல்லா இடங்கள்லயுமே இருள் மட்டும்தான் இருக்கும். எதிர்பார்க்காத நேரங்கள்ல இந்த இருளுக்குள்ள இந்த ஜீவன்களுக்கு அடிகள் விழும். இருட்டுக்குள்ளாடி ஒளிஞ்சிருக்கிற யமன்கள் திக்கு திசை தெரியாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற ஜீவன்களை இந்த கதைகள் கருவிகளை கொண்டு அடிச்சு துன்புறுத்துவாங்க. இருட்டுக்குள்ளாடி எங்க போறதுனே தெரியாம பயத்தையும் வலியையும் ஜீவன்கள் அனுபவிப்பாங்க. ஐந்தாவது தண்டனை தான் அந்த கூபம். இந்த நரகத்துல அகப்பட்ட பாவிகளை ஒரு மிகப்பெரிய திடல்ல விட்டுட்டு நரகத்துல மட்டுமே வாழக்கூடிய அரிய வகை மாடுகளை அவுத்து விட்டுடுவாங்க. வேகமா ஓடி வர்ற மாடுகள் ஜீவன்களை முட்டி மோதி அவங்களோட குடல்களை கிழிச்சு பந்தாடும். அதுதான் இந்த அந்த கூப தண்டனைகள். நம்பினவங்களுக்கு துரோகம் செய்யறவங்க, கொடுமையான கொலைகளை செய்யறவங்க, இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கூட தயங்காம செய்யறவங்களுக்கு அந்த கூபம் அப்படின்னு சொல்ற இந்த ஒரு தண்டனை வழங்கப்படுது. அடுத்ததான் நாம பார்க்க போறது ஆறாவது நரகம் விசசவம். கடவுளுக்கு இணையா கருதப்படுற பசுக்களை வதைத்தவங்க, பசு வதையோடு கூடிய யாகங்களை செய்யறவங்க, இந்த மாதிரியானவங்களுக்கு வழங்கக்கூடிய தண்டனைகள் தான் இந்த விசசவம். இந்த நரகத்துல பாவிகளை யமராஜா முள் சவுக்குகளை கொண்டு அடிச்சு தோலை உரிச்சு துன்புறுத்துவாங்க. ஏழாவது நரகம் அவிசி. இந்த நரகத்துல பாவம் செஞ்ச ஜீவன்களை கொதிக்கிற நீரோடையில போட்டு அவங்கள தண்ணியில முக்கி மிகப்பெரிய கற்களை தூக்கி அவங்களோட தலை மேல ஓங்கி வீசுவாங்க இந்த யமராஜா. யமன்களோட கற்களாலையும் கொதிக்கிற நீராலையும் ஜீவன்கள் அதிக அளவுல சித்திரவதை அனுபவிப்பாங்க. தான் வாழ்ந்த காலங்கள்ல பொய் சாட்சி சொல்லி அடுத்தவங்களுக்கு கேடு விளைவிச்ச எல்லாருக்குமே நரகத்துல கொடுக்கக்கூடிய தண்டனைகள் தான் இந்த அவிசி. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது அக்கினி குண்டம். அடுத்தவங்களுக்கு சொந்தமான பொருட்களை தன்னோட வலிமையாலையும் செல்வாக்காலையும் அபகரிச்சு வாழ்ற பாவிங்களுக்கும் பலாத்காரமா தன்னோட காரியங்களை நிறைவேற்றி கொள்ற மோசமான மனுஷங்களுக்கும் நரகத்துல கொடுக்கக்கூடிய தண்டனைகள் தான் இந்த அக்னி குண்டம். இந்த தண்டனைகள்ல பாவிகளை ஒரு நீண்ட தடியில கயிற்றால கட்டி அடியில நெருப்ப வச்சு உடல் பாகங்கள் அனைத்துமே பொசுங்கி வெந்து போறது வரைக்கும் ஜீவன்களை யமன்கள் சுட்டு சித்திரவதை பண்ணி எடுப்பாங்க. ஒன்பதாவது நரகம் வைதரணி. வாழும் காலத்துல கோதானம் ஒரு முறை கூட செய்யாம சட்டத்துக்கு புறம்பா வாழ்ற எல்லாருக்குமே பொதுவா அளிக்கப்படுற நரக தண்டனை தான் வைதரணி. இந்த தண்டனைகள்ல வைதரணி அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான நதி ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த நதியில தண்ணிக்கு பதிலா ரத்தமும் சீழும் மலமும் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நதிகள்ல ஜீவன்களை தூக்கி போட்டு யம தர்மராஜா ஜீவன்கள் நதியை கடந்து அக்கறைக்கு போற வரைக்கும் துன்புறுத்துவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பயங்கரமான நதிகள்ல மோசமான சில ஜீவராசிகள் ஜீவன்களை அக்கறைக்கு போக விடாம புடிச்சு இழுக்கும். நாசி இல்லா நாசமற்ற பிராணிகளை இந்த ஒரு நாத்தத்தை தாங்காது. அடுத்ததா பார்க்க போற தண்டனை தான் பன்றிமுகம். குற்றமற்ற அப்பாவிகளை சரியா விசாரிக்காம தண்டனை வழங்குறது, வீண் பழி சுமத்துறது, அநீதிக்கு துணை போறது, இந்த மாதிரியான பாவங்கள் செய்யறவங்க அடையிற தண்டனைகள் தான் பன்றிமுகம். இந்த நரகத்துல பாவிகள் அகோரமான பற்களோட பன்றி முகம் கொண்ட மிருகத்தோட வாயில போடப்படுவாங்க. அந்த மிருகம் பாவம் செஞ்ச இந்த ஜீவன்களை நன்கு அரைச்சு கூழாக்கி கீழே உமிழும். அடுத்ததா நாம பார்க்க போற நரகம் குந்தசூதம். இந்த நரகத்துல பிரம்மாண்டமான தேள்கள் பாவம் செஞ்ச ஜீவன்களோட தலையிலேயே கொட்டி கொட்டி தன்னோட விஷத்தை அந்த உடல் எங்குமே பாய்ச்சி ரொம்பவே மோசமான நிலையில துன்புறுத்தும். வாழ்க்கையில ஒரு தடவை கூட நன்மை செய்யாம தீமையான செயல்களை மட்டுமே செய்யறவங்க நரகத்துல அடையிற தண்டனைகள் தான் இந்த குந்தசூதம். அடுத்ததா நம்ம பார்க்க போற தண்டனை சுசிமுகம். அறவழியில போகாம அடுத்தவங்களோட பொருட்களை திருடி சேர்க்கிறவங்க, பொருட்களை பதுக்கி வச்சு விலையேத்துறவங்க, இவங்க அடையிற நரகம்தான் சுசிமுகம். இந்த நரகத்துல யமராஜா பாவம் செய்த ஜீவன்களை உணவுகளை கண்களுக்கு முன்னாடி வச்சு சாப்பிட விடாம முள் கதைகளை கொண்டு அடிச்சு துன்புறுத்துவாங்க. கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற உணவை உண்ண முடியாம ஜீவன்களுடைய தோள்களை யமராஜா உரிச்சு எடுப்பாங்க. இப்படி யமன் உருவாக்கிய நரகங்களை சொல்லிக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. பாவத்தோட கணக்கு சொம்பல இருக்கிற தண்ணியோட ஒரு சொட்டு அதிகமா இருந்தாலும் அந்த கணக்குக்கு ஏத்த மாதிரி யமன் ஒரு நரகத்தை உருவாக்கி வச்சிருப்பாங்க. இப்படி யமன் எண்பத்தஞ்சு லட்சம் வகையான நரகங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்படி விஷ்ணு பகவான் சொன்ன தண்டனைகளை அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்த கருடன் விஷ்ணு பகவான் கிட்ட இன்னொரு கேள்வியும் கேக்குறாங்க. இந்த தண்டனைகள் எல்லாமே பாவம் செஞ்ச மனுஷங்களுக்கு நரகத்துல கொடுக்கக்கூடிய தண்டனைகள். ஆனா பூமிகள்ல பிறக்கும் போதே மனுஷங்க காது கேட்காம, வாய் பேசாம, கண்களால பார்க்க முடியாம, கை கால் இல்லாம இப்படி பல்வேறு தண்டனைகளோட பிறக்கிறாங்க. அவங்க எல்லாம் என்ன பாவம் செஞ்சாங்க? இதை கேட்ட விஷ்ணு பகவான் அவங்களும் பாவம் செஞ்சவங்க தான். ஒருத்தவங்களோட இந்த பிறவியோட குறைகள் அவங்க முற்பிறவிகள்ல செஞ்ச பாவத்தோட பலன் அப்படின்னு சொல்றாரு. ஒருத்தவங்களோட குறைகளை வச்சே முற்பிறவியோட ரகசியத்தை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வீடியோ இவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம newstamilonline சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.